திருப்பாவை 26வது பாசுரம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன எட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடிய விதானமே ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய்.
வணக்கம். திருப்பாவையின் 26வது பாடல். இதுவரை தவம் செய்கின்றோம், இனி பலன் வரும். 26வது பாடல் வரை தவம் கேட்டல், பிறகு அவர் அருளல் வருகிறது. எனவே கேட்பதன் உச்சிக்கு வந்திருக்கின்றோம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனைகள் வேண்டுவன கேட்டியேல். உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கின்றாயா மாலே மணிவண்ணா? இது இந்த நோன்புக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. எதில் அது ஒரு கேள்வி இருக்கிறது. ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்தூன் பாஞ்ச சன்யமே. பால் நிறத்திலே வெற்றியை முழக்குகிற உன்னுடைய பெரும் சங்கு, வலம்புரி சங்கு, பாஞ்சஜன்யம் என்று பெயர் பெற்றிருக்கிற சிறப்பு சங்கு போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சால பெரும்பறையே. அதுதான் நாங்கள் தேடி தேடி கேட்பதற்காக வந்திருப்பது. பல்லாண்டு இசைப்பாறை, பல்லாண்டு பாடுபவர்கள், பல்லாண்டு பாடுவதற்கான வாத்தியங்கள் இவையெல்லாம் வேண்டும். கோல விளக்கு, இருளை நீக்கி உன்னை தேடி வருகின்ற விளக்கு, எங்களுக்கு ஒளி தருகின்ற விளக்கு வேண்டும். கொடி வேண்டும். ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன் என்று போற்றுகின்றோமே, உன்னுடைய கொடி வேண்டும். விதானமே, மேலே வானத்தை போல முத்துடை தாமம் நிறை சூழ்ந்த பந்தற்கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்தன்னை கைத்தலம் பற்ற கனாக்கண்டேன் தோழினான் என்பது போல் முத்துடை தாமம் நிறைதீர்ந்த விதானம் வேண்டும். ஆளின் நிலையாய் அருளேலோர் எம்பாவாய். இவற்றையெல்லாம் தரக்கூடியவன் எவ்வாறு இருக்கின்றான்? பாற்கடலிலே ஒரு சிறிய ஆலிலையிலே தன்னந்தனியாக பள்ளி கொண்டிருக்கின்றவன், இந்த நிலையிலே இருக்கிறவன் இத்தனையும் அள்ளித்தர வேண்டும் என்று கேட்கிறார்கள். இந்த பாவை நோன்புக்கு இந்த 18 புராணங்களிலே சொல்லப்பட்டிருக்கின்றதா, பகவத்கீதையிலே சொல்லப்பட்டிருக்கிறதா, இவ்வாறு ஆகமங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறதா என்றெல்லாம் கேட்டால் இல்லை. இந்த பாவை நோன்பு இவ்வாறு நோற்க வேண்டும் என்று யார் சொன்னார்கள்? வழி வழியாக தவத்தில் சிறந்த எங்களுடைய முன்னோர்கள் மேலையார் செய்வனகள். அவர்கள் இவ்வாறு குலதெய்வத்தை வணங்க வேண்டும் என்று சொல்லியிருந்தால் அவ்வாறே நாங்கள் வணங்க வேண்டி வழி வழியாக செய்வதை பார்த்தும் கேட்டும் பயின்றும் மனத்தில் இருத்தியும் அவர்களுடைய கட்டளைக்கேற்பவும் மேலையார் செய்வனகள். இவை அனைத்தும் எப்படி செய்ய வேண்டும் என்று பாவை நோன்பு பாவையை உருவாக்கி நீராடி பிறகு கண்ணபிரானை வணங்க வேண்டும் என்று அவர்கள்தான் சொல்லி தந்திருக்கிறார்கள். நாங்கள் அது மேலையார் செய்வன. எனவே முன்னோர் மொழி பொருளும் பொன்னே போல போற்றி நாங்கள் அதனை செய்கின்றோம் என்று சொல்லுகின்றார்கள். ஞாலத்தை எல்லாம் நடுங்க முழர்வன. அங்கு மாபாரத போர் முடிக்கும் போதும், கம்சனை முடிக்கின்ற போதும், எதிரிகளை முடிக்கின்ற போதும், துவாரகை உருவாக்குகின்ற போதும் பெரும்படையின் தலைவராக வந்து கண்ணபிரான் பாஞ்சசன்யம் என்ற சங்கத்தை எடுத்து ஊக்கம் தருகின்ற அந்த ஒலியை கேட்டவுடனே அங்கே நமக்கு வெற்றி தருகின்ற கண்ணபிரான் வந்துவிட்டான், மாயன் வடமதுரை மைந்தன் தூய பெருநீர் யமுனை துறைவன் வந்துவிட்டான் என்று மனம் களி கொள்ளுகிறது, ஊக்கம் கொள்ளுகிறோம். அதை போன்ற சங்குகள் எங்களுக்கு வேண்டும். நாங்களும் உன்னுடைய பாஞ்சஜன்யத்தின் வடிவமாக அதை கருதி முழங்குவோம். சால பெரும்பறையே, பறை என்பது அது ஒரு முழங்குகின்ற இசைக்கருவி. அத்துடன் இறைவன் முத்திரையாக நமக்கு தருகின்றான். அந்த பறையை கொட்டுபவர்கள்தான் கண்ணபிரானுடைய படைஞர்கள், பக்தர்கள், அவருடைய வழிவழியினர் என்று தெரியும். அந்த பெரும் பறைகளை தாருங்கள். பல்லாண்டு இசைப்பாறை. இந்த பல்லாண்டு என்பது என்று சொல்லுவார்க்கும் கேட்டார்க்கும் அறிந்தார்க்கும் நினைவு கொண்டார்க்கும் மீண்டும் பார்ப்பார்க்கும் கேட்பார்க்கும் அனைவருக்கும் பல்லாண்டு பல்லாண்டு நலங்கள் வளர்வதாக. பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு என்று மணிவண்ணனை எல்லா கோவில்களிலும் பொசிக்கின்றோம். எனவே அவன் சேவடி செவ்வி திருக்காப்பு வேண்டி பல்லாண்டு இசைக்கிற நாமும் அந்த திருப்பல்லாண்டினுடைய ஊர்வல இணைப்பாளராக, பாடும் குழுவினராக, தேடும் குழுவினராக, நாடும் குழுவினராக நாம் திருப்பல்லாண்டு இசைக்கிற குழுவாக செல்வோம். அதற்கு அவன் தனியான தேவையான இசைக்கருவிகளை தந்தருளுக. கோல விளக்கே பாவை விளக்காக, தூண்டாமணி விளக்காக, தூங்கா விளக்காக பல்வேறு விளக்குகள் மூலம் ஒளி தந்து எங்கள் மாய இருளிலிருந்து மீட்டருள்வாயாக. கொடியே விதானமே, உன்னுடைய கொடி எங்களுடைய கொடியாக இருக்கட்டும். இங்கே முத்து சூழ்ந்த வானத்தைப் போலவே பார்ப்பதற்கு நீல நிறத்திலே பளபளவென்று அழகான விதானம் முத்து கோர்த்தது போல முத்துக்களை கோர்த்து எங்களுக்கு நீ தந்தருள வேண்டும். ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய் என்று இவற்றையெல்லாம் அவர்கள் கேட்கிறார்கள். கேட்கும் பொழுதே இதனை பாடுவார், கேட்பார், பயில்வார், இதனை நாடுவார், இதனை நோன்பு நோற்பார், இதனை இந்த பக்தி செய்தொழுகுவார் அனைவருக்கும் அது கிடைக்கும். ஒப்புமையாக அபிராமி அந்தாதியிலே சொல்லுவார்களே, வையம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிலையாரம் புரைமுடித்த ஐயன் திருமனையால் அடித்தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவமுடையார்க்கு உளவாகிய சின்னங்களே. அவர்களுக்கு முன்னை பிறவியிலே இருந்து தவம் செய்கிறார்கள் என்று இப்பொழுது எப்படி அடையாளம் கண்டுகொள்ளலாம் என்றால், அவர்களுக்கு அரசாட்சி செய்வதற்கு ஒரு நிலம் இருக்கும், வையம், செல்லுவதற்கு வேகம் மிகுந்த புரவி கரி இருக்கும், ஆளுகின்ற யானை இருக்கும், மதகரி இருக்கும், தலையிலே மகுடம் சூடியிருப்பார்கள் மாமகுடம், செல்லுவதற்கு அவர்களுக்கு பல்லக்கு என்கிற சிவிகை இருக்கும், பெய்யும் கனகம், அவர்களுக்கு குறைவில்லாத செல்வம் வந்து கொண்டே இருக்கும், தங்க காசுகள் குவிந்து கொண்டே இருக்கும், பெருவிலை ஆரம் முத்தாரங்கள் அவர்களுடைய கழுத்திலே ஆடிக்கொண்டிருக்கும். இப்படிப்பட்டவர்களை பார்த்தீர்களானால் ஐயன் திருமுனையால் அடித்தாமரைக்கும் அன்பு முன்பு செய்தவர்கள் என்று கண்டுகொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றார்கள் அபிராமி அந்தாதியிலே. இது போன்ற செல்வமும் செல்வாக்கும் மேன்மையும் திருவும் அனைத்தும் இந்த பாடலின் மூலம் திருப்பாவை நோன்பு நோற்பார்க்கும் அதனை கேட்டு மகிழ்வார்க்கும் போற்றுவார்க்கும் மழையென குவியுமாக. வணக்கம்.